Praise the Lord. Subscribers யாவருக்கும் வணக்கம். நண்பர்களே, கருங்கல் தமிழ்ச்சங்கம் சார்பாக மாதாந்திர இலக்கிய கூட்டமும் தமிழக அரசின் தமிழ்ச்செம்மல் விருது பெற்ற தலைவருக்கு பாராட்டுதலும் நடைபெற்றது. நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பு கேஜி சிசில், துணைத் தலைவர், மேனாள் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர். வரவேற்புரை தலைவர் தமிழ்ச்செம்மல் கப்பியறை ராயப்பன்.
நிறைய ப்ரோக்ராம், எந்த ப்ரோக்ராம் இருந்தாலும் எந்த காரியம் இருந்தாலும் தமிழ் சங்கத்துக்கு பிறகுதான் மற்றது எல்லாம் என்று சொல்லி குறித்த நேரத்துக்கு முன்னதாக இங்கே வருகிறார்கள். அவர்களை நம்முடைய தமிழ் சங்கத்தின் சார்பிலே
Lion F M Selvaraj M J F.
அனைத்து உறுப்பினர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய இந்த மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அது அசாதாரணமான காரியம். அப்போ அவருடைய உழைப்பும் அதுக்கு பின்னால் இருக்க கஷ்டங்களும் எவ்வளவோ எவ்வளோன்னா அது சொல்ல முடியாது. இதுக்கு பின்னால் அவருடைய வாழ்க்கை தியாகத்தை பார்த்தா அதோட மேலானது. கேள்விப்படும் போது மனைவி சுகம் இல்லாமல் இருக்க இந்த காலத்தில் அது மத்தியில் உங்களோடு சிரித்து பழகி இந்த ஒரு காரியத்தை செய்திருக்கிறார் என்றால் அவரை கண்டிப்பாக மிகையாக பாராட்டணும், சாதாரண பாராட்ட முடியாது. எல்லோருக்கும் தமிழ்ச்சங்கங்கிறது ஒரு பூமியை வாங்கியிருக்கு, அதில் கட்டடங்கள். அவருடைய ஆர்வத்தை பார்த்தா அது சொல்லவே முடியாது. தனக்கு குடும்பத்துக்காக தன்னுடைய பிள்ளைகளுக்காக ஆர்வப்படும் ஒரு அப்பா. இது அப்படி இல்லை, இந்த சங்கத்துக்கு அப்பாவாக இருந்து செயல்படுவதை நான் பார்க்கின்றேன். ஓடி ஓடி போகிறார், அன்னை தெரசா போகிறது போல ஓடி ஓடி.
செயலர் ஆசிரியர் திலகம் அஜித் சிங் ஜான்.
சங்க தலைவர் கப்பியறை வ ராயப்பன் அவர்கள் அறிமுக உரையுடன் அறிவிப்புகளையும் வெளியிட்டார். அரிமா எஃப் எம் செல்வராஜ் அவர்கள் மாணவர்களின் எதிர்காலம் என்ற தலைப்பில் உழைப்பால் உயர்ந்த தன் வாழ்க்கை நிகழ்வுகளை நினைவு கூர்ந்தார். அது அனைவருக்கும் மிகுந்த ஒரு உத்வேகத்தை ஊட்டியது.
பொருளர் மெர்லின் ஜெனோ.
முன்னிருப்பு எட்டாயிரத்தி முப்பத்தஞ்சு, வங்கியில் உள்ளது ஏழாயிரத்தி ஐநூறு, கையில் இருப்பது ஐநூற்றி முப்பத்தஞ்சு.
தமிழ்ச்செம்மல் முனைவர் கப்பியறை ராயப்பன். தமிழ்நாடு வர்த்தகச் சங்க துணைத் தலைவர் கருங்கல் ஜார்ஜ். மேனாள் சால்வேஷன் ஆர்மி மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் ஜான்சன். ஐம்பெரும் காப்பியங்கள் சிறப்புரை பேராசிரியர் ஞா ஸ்டீபன், தமிழ்துறை தலைவர், உயர் ஆய்வுத்துறை தலைவர், மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம்.
நீங்கள் ஒட்டுமொத்தமாக இலக்கிய வரலாறை வந்து எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தொடக்கம் வந்து சங்க இலக்கியம். சங்க இலக்கியத்துக்கு அப்புறம் வந்து அற இலக்கியம். அற இலக்கியங்களை தொடர்ந்து நமக்கு காப்பிய மரபு வந்து தோன்றுது. அப்படிதான் நமக்கு காப்பியம் வருது. ரெண்டாம் நூற்றாண்டிலிருந்தே காப்பியம் வந்து நமக்கு தோன்ற ஆரம்பிச்சு சங்கம் மருவிய காலத்திலிருந்து.
இது வருது. இந்த இதுக்குள்ளாலேயே வந்து சில பிரச்சனைகள் இருக்கு. இந்த வரலாறு நீங்க பார்த்தீங்கன்னா சங்க இலக்கியம் வந்து உங்களுக்கு தெரியும், தன்னுணர்ச்சி பாடல், இசை பாடல். அது முழுக்க முழுக்க அக வாழ்க்கையும் புற வாழ்க்கையும் பாடல் வடிவத்தில் வந்து பேசக்கூடிய இலக்கியமாக சங்க இலக்கியம் இருக்கு. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அற இலக்கியம் வருது. அற இலக்கியங்கள் வந்து மனிதன் வந்து எப்படி வாழணும், எப்படி வாழக்கூடாது, என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது என்று சொல்லக்கூடிய அறங்களை போதிக்கக்கூடியதாக இருக்கு. அடுத்து காப்பியம் அப்படின்னு வருது. காப்பியம் வரும்போது கதையை சொல்லும் போது ஐம்பெருங்காப்பியங்கள் என்ற பொருள் பொருளை வந்து நாம் வைத்திருக்கிறோம், இன்றைக்கு வைத்திருக்கிறார். இந்த ஐம்பெருங்காப்பியம்னு ஏன் சொல்றோம் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா சிலப்பதிகாரம், மணிமேகலை, சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி, இந்த ஐந்தை தான் ஐம்பெருங்காப்பியம் அப்படின்னு நம்ம வந்து சொல்றோம். இந்த ஐம்பெருங்காப்பியம் என்று சொல்லக்கூடிய இந்த சொல்லாட்சி உங்களுக்கு எப்ப வருது அப்படின்னா நன்னூலுக்கு உரை எழுதிய மயிலைநாதர் தான் இதை முதல்ல சொல்றார், ஐம்பெருங்காப்பியம்.
ஆ சரி. ஆ ஆ சொல்லு சொல்லு.
குண்டலகேசியை வந்து இதோடு நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா எதை வச்சு ஐம்பெருங்காப்பியம் சொன்னாங்க, எதை வச்சு ஐம்பெருங்காப்பியத்துக்குள்ளால சேர்த்தாங்க? வளையாபதியும் குண்டலகேசியும் வந்து சிலப்பதிகார அளவுக்கு பெருசா? சிலப்பதிகாரத்தையும் மணிமேகலையும் ஒப்பிடும்போது ரெண்டும் ஒரே மாதிரியான ஒரே அளவுடையதா? பெரிய காப்பியம் அப்படின்ற பொருள்ல ஐம்பெருங்காப்பியம்னு வச்சாங்களா? தெரியல. இதுவும் வந்து சிக்கலுக்குரிய ஆய்வுக்குரிய ஒரு விஷயமாக இருக்கு. எதை வைத்துக்கொண்டு, ஏனென்றால் இந்த வழக்கம் எப்ப வந்திருக்கணும் அப்படின்னா நிச்சயமாக கம்பராமாயணம் வருவதற்கு முன்னாடியே இந்த வழக்கம் வந்து இந்த சொல்லாட்சி வந்து வழக்கில் வந்திருக்கணும். ஏன்னா கம்பராமாயணத்தை பார்த்து விட்டுட்டு அதுக்கு பிறகு அதை வந்து ஐம்பெருங்காப்பியத்துல வந்து சேர்க்காம இருந்திருக்க முடியாது இல்லையா? அப்ப கம்பராமாயணம் தோன்றுவதற்கு முன்னாடியே ஐம்பெருங்காப்பியம் அப்படின்னு சொல்லக்கூடிய சொல்லாட்சி வந்து வழக்கில் வந்திருக்கலாம் அப்படின்றது தான் பெரும்பாலான கருத்தாக வந்து இருக்கு. சரி, இப்போ நான் வந்து எல்லா காப்பியங்களையும் பற்றி சொல்ல முடியாது, சிலப்பதிகாரத்தை மட்டும் எடுத்து சில கருத்துக்களை மட்டும் சொல்ல விரும்புகிறேன். நீ பெரும்பாலும் எல்லாருக்கும் சிலப்பதிகாரம் தெரியும், சிலப்பதிகார கதை தெரியும், எல்லாம் தெரியும். அதனுடைய பாயிரத்துல வந்து இளங்கோவடிகள் பேசும்போது என்ன சொல்வார் அப்படின்னா, ஏற்கனவே கோவலன் கண்ணகி கதை வந்து வழக்கில் இருக்கு, அந்த கதையைத்தான் நான் வந்து எடுத்து திருப்பி சொல்லுகிறேன், நான் ஒன்றும் புதுசாக வந்து கதையை வந்து உருவாக்கல. இப்ப இளங்கோவடிகள் வந்து சிலப்பதிகாரத்தை வந்து புதிதாக அவர் வந்து உருவாக்கலை, ஏற்கனவே வழக்கில் இருந்த கதை. வழக்கில் வந்து எப்படி இருக்கு அப்படின்னா கதைப்பாடலாக இருக்கிறது, அதே போல கூத்து வடிவத்துல இருக்கு, ஊஞ்சல் பாட்டாக பாடுறாங்க, இப்படி பல்வேறு வழக்கில் அது வந்து இருக்கு. வாய்மொழி மரபுல சிலப்பதிகார கதை வந்து ஏற்கனவே இருக்கு.
அந்த கதையைத்தான் அவர் எடுத்து ஒரு காப்பியமாக வந்து படைக்கிறார். படைக்கும் போது அவர் காப்பியத்துக்கு ஏற்றாற்படி நிறைய மாற்றங்களை எல்லாம் செய்கிறார். இப்போ அவர் என்ன மாற்றம் எதற்காக செய்தார் அப்படின்றது வந்து முக்கியமானது. இப்போ அந்த சிலப்பதிகாரத்துக்குள்ளால இருக்கக்கூடிய அரசியல் அப்படின்றது வந்து ரொம்ப, ஏன்னா நம்ம பொதுவாக படிக்கும்போது காப்பியத்தில் இருக்கக்கூடிய நயம், அவர் பேசக்கூடிய அந்த இசைக்குறிப்புகள், இப்படி பல விஷயங்களை வந்து இளங்கோவடிகளை வந்து ஆஹா பிரம்மாண்டமான படைப்பு அப்படின்னு தான் பேசுவோம். பிரம்மாண்டமான படைப்பு தான், அதில் ஒன்றும் இது மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அதற்குள்ளால நுட்பமாக இழையோடக்கூடிய இளங்கோவடிகளினுடைய அரசியல் என்று ஒன்று இருக்கிறது. அதை எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னு இப்போ நான் சில விஷயங்களை சொல்கிறேன். இப்போ வந்து கோவலன் வந்து மதுரைக்கு வர்றான், கொல்லப்படுகிறான். அது வரைக்கும் வாய்மொழி கதையும் ஒன்று தான், சிலப்பதிகார கதையும் ஒரே மாதிரி தான் இருக்கு. கொல்லப்பட்ட பிறகு கண்ணகி வந்து தேடி வர்றான். தேடி வரும்போது மாடு மேய்க்கக்கூடிய இடையர்கள்ட்ட வந்து கேட்குறா. இடையர்கள் சொல்கிறாங்க, இந்த வேங்கை மரத்தடியில் வந்து ஒரு ஆண் வந்து கொல்லப்பட்டு வெட்டுப்பட்டு கிடக்குறான். போய் பார்க்குறான் தன்னுடைய கணவன். உடனே கணபதியை வேண்டான். கணபதி உடனே வந்து கெண்டியில் தண்ணியும் ஊசியும் நூலும் வந்து கொடுக்குறாப்புல. அது வந்த உடனே கண்ணகி வந்து கோவலனுடைய தலையை சேர்த்து வைத்து அதை தைத்து கட்டுகிறார். தைத்து கட்டிட்டு தண்ணியை எடுத்து தெளிக்கிறா. கோவலனுக்கு உயிர் வருது. உயிர் வந்த உடனே கோவலன் கேட்குறான், இங்கு வந்தது மாதகையோ கண்ணகையோ அப்படின்ட்டான். அவ்வளோதான். கண்ணகிக்கு வந்து கடுமையான கோபம் வந்து அவ சொல்றா, அட பாவி, இன்னும் நீ மாதவியை மறக்காமல் இருக்கிறியோ அப்படின்னு சொல்லி கோபத்துல தைத்ததை பிய்த்து விட்டான். திருப்பி கோவலன் செத்து போறான். கோவலன் ரெண்டு முறை கொல்லப்படுகிறான். இது வாய்மொழி கதை, வாய்மொழியாக கூத்து வடிவத்தில் இருக்கக்கூடிய கதை. சிலப்பதிகாரத்துல இதெல்லாம் இருக்காது. அது முடிஞ்சது. முடிஞ்ச பிறகுதான் வழக்குரைக்க போறா. வழக்குரைத்து பாண்டியனை வந்து கொன்று விட்டு மதுரையை அழிக்கிறா. அழிச்சிட்டு திருப்பி வர்றா. வந்துட்டு கோவலனும் கண்ணகியும் தெய்வமாக்கி அங்கிருந்தே போயிடுறாங்க. அவ்வளவுதான், வாய்மொழி கதை முடிஞ்சு போச்சு. ஆனால் இளங்கோவடிகள் விடலை. என்ன செய்யறாரு? ஆ கண்ணகி வந்து சேர நாட்டுக்கு போறா. அங்க போய் வந்து அவளுக்கு வந்து கல்லெடுக்கிறது, பத்தினி வழிபாடு என்பது சேர நாட்டுல நடக்குது. இது வந்து இளங்கோவடிகளுடைய பாட்டு. பிறகு வஞ்சி காண்டத்தை வந்து அதனாலதான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இளங்கோவடிகள் எழுதலை, அது பின்னால வந்து பிற்சேர்க்கை என்றெல்லாம் சொல்லுவார்கள். காரணம் என்ன அப்படின்னா, இந்த வஞ்சி காண்டத்தில் பேசப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து தமிழ் மரபு இல்லை. இதுதான் பிரச்சனை. ஏன் தமிழ் மரபு இல்லை? பொதுவாக தமிழ் மரபுல வந்து என்ன அப்படின்னா, ஒரு தலைவன் கொல்லப்பட்டால் கொல்லப்பட்ட இடத்தில் அவனுக்கு வழிபாடு இருக்கும்.
இப்போ கோவலன் மதுரையில் கொல்லப்படுறான், வேங்கை மரத்தடியில் வெட்டுப்பட்டு சாகுறான். அப்போ வந்து வழிபாடு எங்கே இருந்திருக்கணும்? மதுரையில் இருந்திருக்கணும். அது யாருக்கு இருந்திருக்கணும்? கோவலனுக்கு இருந்திருக்கணும். நடுகல் வந்து யாருக்கு வச்சிருக்கணும் அப்படின்னா கோவலன். இது தமிழ் மரபு. நீங்கள் வந்து இந்த தமிழ் மரபில் இருக்கக்கூடிய மற்ற எல்லா பெரும்பாலான நாட்டுப்புறத்தில் இருக்கக்கூடிய தெய்வங்களுடைய கதைகள் எல்லாமே இப்படி தான் இருக்கும். கொல்லப்படுவான், கொல்லப்பட்ட பிறகு அங்கே வந்து வழிபாடு இருக்கும், கல் வைப்பாங்க. இதாக ம மதுரை வீரனாக இருந்தாலும் சரி, சொல்ல மாடனாக இருந்தாலும் சரி, எல்லாமே அப்படிதான். எல்லாமே கொலையில் வைத்த தெய்வங்கள் தான். அப்போ கோவலனுக்கு வந்து இங்கே கல்லும் எடுக்கலை, வழிபாடும் இல்லை. அது எங்கே போகுது அப்படின்னா சேர நாட்டுக்கு போகுது. சேர நாட்டுக்கு போகும்போது தான் கண்ணகிக்கு தான் கல் எடுக்கிறாங்களே ஒழிய கோவலனுக்கு கல் எடுக்கலை. ஏன் கோவலனுக்கு கல் எடுக்கலை இல்லையா? கொல்லப்பட்டது வந்து கோவலன் இல்லையே, கண்ணகி வந்து கொல்லப்படலையே, அவ சாகலையே, உயிரோட தானே இருக்கா, உயிரோட தானே அவன் மேலேயே போறா. அப்போ கொல்லப்பட்டவனுக்கான படுகளத்தில் வீரக்கல்லும் எடுக்கப்படவில்லை, வழிபாடும் இல்லை. வழிபாடு முழுக்க வந்து சேர நாட்டுக்குள்ளால வந்து போகுது. உங்களுக்கு வந்து கொங்கு மண்டலத்தில் வந்து அண்ணன்மார் சுவாமி அப்படின்னு ஒரு வழிபாட்டு மரபு இருக்கிறது தெரியும். கருணாநிதி கூட பொன்னர் சங்கர் கதை அப்படின்னு அதை எழுதினார், பெரிய காப்பியமாக வந்தது. அங்கே வந்து இந்த அண்ணன்மார் என்று சொல்லக்கூடிய அந்த கதை தலைவர்கள் வந்து கொல்லப்பட்ட இடத்தில் இன்றும் வந்து பெரிய அளவில் வழிபாடு வந்து நடக்கும். அந்த படுகளத்துக்குள்ளால பார்த்தீங்க அப்படின்னா அந்த கொல்லப்படுவது போல நிகழ்த்தி காட்டுவாங்க. ஒருத்தனை கொல்லுற மாதிரி, அவன் சாகிற மாதிரி, அப்படியெல்லாம் சடங்குகள் வந்து நடக்கிறத வந்து.
டாக்டர் மத்தியாஸ்,
தமிழ்ச்சங்கத்தில் இருக்கின்ற அத்தனை பேருமே சிங்கங்கள் தான். சிங்கம் சிங்கங்கள் ரொம்ப அமைதியாகத்தான் இருக்கும். ஆனால் சீறிவிட்டால் இந்த உலகமே தாங்காது. அப்படிப்பட்ட அறிஞர்களை கொண்ட இந்த சங்கத்தில் நமக்கெல்லாம் பெருமை தேடி தந்து ஒரு தமிழ் செம்மல் விருதை பெற்று தந்திருக்கின்ற ராயப்பன் சார் அவர்களுக்கு நாம் இங்கே பலர் சுட்டி காட்டுவது போல கட்டாயமாக ஒரு பெரிய விழா எடுக்க வேண்டும்.
கர்னல் தேவராஜ். நன்றியுரை. நன்றி, வணக்கம்.